தொடர்கதை ஏழு. சத்யநாராயணனும் சப் இன்ஸ்பெக்டர் கதிரேஷும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டிருந்தார்கள். கதிரேஷ், வீடு திறந்திருக்கு, காயத்ரி வந்துட்டா போல இருக்கு. என்ன பண்ணலாம்? நேரடியாக போய் மடக்கி விடலாமா? வேண்டாம் கதிரேஷ், முதல்ல நான் போய் அவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஹேண்ட் சிக்னல் கொடுத்ததும் நீ உள்ளவா. நீ யூனிஃபார்மில் இருக்க, உடனே போனால் அவள் உஷாராயிடுவா. உன்கிட்ட உண்மையை சொல்லுவான்னு நீ எதிர்பார்க்குறியா? பேசுகிற விதத்தில் பேசினா உண்மை வெளியே வந்துடும். சரி, அந்த வேப்ப மரத்துக்கு பின்னாடி நான் பைக்கோடு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சிக்னல் பண்ணு, நான் வர்றேன். சொல்லிக்கொண்டே கதிரேஷ் பைக்கை தள்ளியபடி அந்த வேப்ப மரத்துக்கு பின்னால் போக சத்யநாராயணன் காயத்ரியின் வீட்டை நோக்கி போனான். வீட்டை நெருங்க நெருங்க மனசுக்குள் ஒரு தயக்கம். காயத்ரியிடம் பேச்சை எப்படி ஆரம்பிப்பது என்று. நேரடியாகவே கேட்டால்தான் காயத்ரியின் முகத்தில் நிகழும் ரசாயன மாற்றங்களை படிக்க முடியும். வாசற்படி ஏறினான். சாம்பார் வாசனை காற்றில் மணத்தது. மின்விசிறி வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. சத்யநாராயணன் மெல்ல நடந்து போய் எட்டி பார்த்தான். சமையலறைக்குள் நடமாட்டம் தெரிந்தது. சுடிதார் அணிந்த ஒரு பெண் பார்வைக்கு கிடைத்தாள். அதே வினாடி அவளும் திரும்பி பார்த்தாள். யார் வேணும்? காயத்ரி வெளியே போயிருக்கா. நீங்கள் யார்? காயத்ரிக்கு வேண்டியவன் ஃப்ரெண்ட். உள்ளே வாங்க. பரவாயில்ல. நீங்கள்? நானும் காயத்ரியும் இந்த வீட்டில் தங்கியிருக்கோம். நான் கிட்டத்தட்ட பேயிங் கெஸ்ட் மாதிரி. உங்கள் பேர்? துர்கா. நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரம்தான் ஆச்சு. உள்ளே வந்து உட்காருங்க. காயத்ரி எப்போவுமே பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து சமையலை முடிப்பா. இன்றைக்கி இன்னமும் வரல. வீடு வீடாக போய் படியேறி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி ஊதுவத்தி பாக்கெட்டுகளை விற்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. சத்யநாராயணன் உள்ளே வந்து உட்கார்ந்தான். வீட்டிற்குள் பார்வை ஓடவிட்டு கொண்டே கேட்டான். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? துர்கா. என்ன பண்ணுறீங்க? ஒரு கம்பெனியில் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் வேலை. காலை ஆறு மணியிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு டியூட்டி. என்கிட்ட ஒரு டூப்ளிகேட் சாவி இருக்கிறதால வீடு பூட்டி இருக்குங்கிற பயம் இல்லை. பை the by, காயத்ரியை என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க? அது வந்து ரொம்பவும் பர்சனல் மேட்டராக இருந்தால் வேண்டாம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. காயத்ரியும் நானும் ஸ்கூல் மேட்ஸ். எஸ்எஸ்எல்சி வரைக்கும் ஒன்றா தான் படித்தோம். அதுக்கப்புறம் நான் காயத்ரியை பார்க்கல, மெட்ராஸ் வந்துட்டேன். இத்தனை வருஷம் கழித்து இன்றைக்கி காலையில் காயத்ரியை மயிலாப்பூரில் பார்த்தபோது அதிர்ந்துட்டேன். ரெண்டு கையிலையுமே ஊதுவத்தி பாக்கெட் பைகளோட காயத்ரியை ஒரு சேல்ஸ் கேர்ளாக பார்த்தபோது என் மனசுக்குள்ளேயே பெரிய கனம். படிப்பில் ரொம்பவும் புத்திசாலியாக இருந்த ஒரு பெண் ஊதுவத்தி பாக்கெட்டுகளை விற்கிறதுக்காக தெரு தெருவாக அலையிறது ரொம்பவும் கொடுமை. அந்த கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் வந்தேன்.
துர்கா புரியாத பார்வை ஒன்றை பார்க்க சத்யநாராயணன் தொடர்ந்தான். காயத்ரிக்கு ஒரு நல்ல கம்பெனியில் கிளார்க் வேலை பார்த்துருக்கேன். இப்போதைக்கு சம்பளம் நாலாயிரம் ரூபா. ரெண்டு வருஷம் போனதும் சம்பளத்தை உயர்த்துவாங்க. துர்கா மலர்ந்தாள். சார், காயத்ரிக்கு நீங்கள் பண்ணியிருக்கிறது சாதாரண உதவி கிடையாது, மிகப்பெரிய உதவி. அவள் வேலைக்காக கஷ்டப்பட்டு எந்த வேலையும் கிடைக்காம போய் தான் ஊதுவத்தி பாக்கெட்டுகளை தூக்க வேண்டி வந்தது. நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிற வேலை அவளுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா சார்? நாளைக்கே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பெனியோட பேர் சார்? ஜெயின் குரூப்ஸ். நல்ல கம்பெனி சார். காயத்ரிக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாள். காயத்ரி வர நேரமாகுமா? இந்த நேரத்துக்கெலாம் அவள் வந்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பா. ஏன் லேட்டுன்னு தெரில. கொஞ்சம் தூரமான ஏரியாவுக்கு போயிட்டாலோ என்னவோ. காயத்ரிக்கு இந்த மெட்ராஸில் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. ரிலேட்டிவ்ஸ்? இல்லை. தலையாட்டிய துர்கா கேட்டாள். சார், நல்ல வெயிலில் வந்திருக்கீங்க, மோர் தரட்டுமா? அதெல்லாம் வேண்டாங்க, கொஞ்சம் தண்ணி கொடுத்தா போதும். துர்கா உள்ளே போனாள். அவள் உள்ளே போகிற அந்த வினாடிக்காகவே காத்திருந்த சத்யநாராயணன் சட்டென்று எழுந்து சுவர் ஷெல்ஃபில் இருந்த பூஜையறை துர்க்கையின் படத்துக்கு பின்னால் இருந்த அந்த கடிதத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு பழையபடி நாற்காலிக்கு வந்து சாய்ந்தான். அரை நிமிட நேரம் கழித்து தண்ணீர் நிரம்பிய டம்ளரோடு துர்கா வந்தாள். டம்ளரை ஸ்டூலின் மேல் வைத்தபடியே கேட்டாள். சார், உங்களை பற்றி எதுவுமே சொல்லலை. நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க? என் பேர் சத்யநாராயணன். இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு போஸ்டிங்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓ, காவல்துறையா? நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க சார். உங்களை பார்த்த முதல் நிமிஷமே நீங்கள் போலீஸ் வேலைக்கு போனால் பொருத்தமாக இருக்கும்னு நினச்சேன். காரணம் உங்கள் உடம்போட ஹைட்டும் வெயிட்டும் தான். சத்யநாராயணன் சிரித்து கொண்டே டம்ளர் தண்ணீரை வயிற்றுக்கு காண்பித்து விட்டு எழுந்தான். என்ன சார் எந்திரிச்சிட்டிங்க? காயத்ரி எந்த நிமிஷமும் வந்துடுவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமே. உடனடியாக பார்க்க வேண்டிய அவசர வேலை ஒன்று இருக்குது. ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் வருவேன். காயத்ரி வந்தால் விஷயத்தை சொல்லுங்கள். ஆ, சொல்லாமல் இருப்பேனா? சத்யநாராயணன் துர்காவிடம் விடை பெற்று கொண்டு வெளியே வந்தான். வேப்ப மரத்துக்கு பின்னால் பைக்கோடு நின்று கொண்டிருந்த கதிரேஷன் நெருங்கினான். என்ன சத்தி, காயத்ரி இருந்தாளா? முதல்ல பைக்கை கிளப்பு, போகிற வழியில் எல்லாத்தையும் சொல்கிறேன். பைக் கதிரேஷிடம் உதை வாங்கியது. மெயின் ரோட்டை தொடுவதற்குள் சத்யநாராயணன் எல்லா விஷயங்களையும் சொல்லி முடித்திருக்க கதிரேஷ் கேட்டான்.
காயத்ரி வீட்டுக்கு வருவான்னு நீ நினைக்கிறியா சத்தி? ஏன்? புண்ணியக்கோடியை கொலை செய்த உண்மை உனக்கு தெரியும்னு அவள் நினச்சிருக்கலாம். பார்க்கலாம். ரெண்டு நாளைக்கு தலைமறைவாக இருக்கலாம். அப்புறம் வெளியே வந்துதானே ஆகணும். அந்த லெட்டரை எடுத்து அதில் எழுதியிருக்கிற ஃபோன் நம்பர் சரியாக இருக்கான்னு பாரு. பைக்கை அப்படி ஓரமாக நிறுத்து. கதிரேஷ் நிறுத்தினான். சத்யநாராயணன் அந்த லெட்டரை எடுத்து வாய்விட்டு படித்தான். என் தங்கை காயத்ரிக்கு உன் ஜவகர் எழுதி கொண்டது. நீ நலம் என்றால் நானும் இங்கு நலமே. நீ கோபமாய் எழுதிய கடிதம் கிடைத்து இதுவரை அறுபத்தி ஒன்பது தடவை படித்து விட்டேன். நீ எடுத்த முடிவு சரியில்லை. கொஞ்சம் நிதானம் காட்டலாம் என்பதே எண்ணம். பெண்கள் சினம் காக்க வேண்டும். பொறுமையை கடைபிடித்தால் தண்ணீரையும் சல்லடையில் கொண்டு போகலாம். தண்ணீர் பனிக்கட்டியாக மாறும் வரை காத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். நான் ஏதோ கதாகாலட்சேபம் செய்வதாக நினைக்க வேண்டாம். என் மனத்தில் பட்டதை எழுதியிருக்கிறேன். என்னை டெலிஃபோனில் எப்போது வேண்டுமானாலும் கூப்பிடலாம். ஃபோன் நம்பர் நாளையிலிருந்து மாறுகிறது. புதிய நம்பரை உன் டைரியில் குறித்து கொள்ளவும். இப்படிக்கு உன் ஜவகர். க கதிரேஷ் கடிதத்தை வாங்கி பார்த்துவிட்டு கேட்டான். என் தங்கை காயத்ரிக்குன்னு எழுதியிருக்கான். உண்மையிலேயே தங்கையா? அப்படி இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா காயத்ரிக்கு கூட பிறந்தவங்களோ உணவு உறவினர்களோ கிடையாதுன்னு துர்கா சொல்லியிருக்கா. காயத்ரிக்கும் ஜவஹருக்கும் இடையே உள்ள உறவு எது மாதிரியான உறவுன்னு துர்கா கிட்டே நீ கேட்டிருக்கலாமே சக்தி. அதை ஜவஹர்கிட்டேயே கேட்டுடலாமே. இந்த நம்பருக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். அது இமயம் பத்திரிக்கை ஆஃபீஸ் தானே? ஆமாம். பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு நேரடியாக போயிட்டா என்ன? ஓகே, அதிரடியாக போய் விசாரணை பண்ணினால்தான் உண்மைகள் சிதறி விழும். பைக் மறுபடியும் உதை வாங்கி புறப்பட்டது. போக்குவரத்து நெரிசலில் கார்பன் மோனாக்சைடு புகையை சுவாசித்து பிடரியில் உரைக்கிற வெயிலில் இருபது நிமிஷ நேர பயணம். அண்ணா சாலையின் ஒரு குறுக்கு சந்துக்குள் இமயம் பத்திரிகை அலுவலகம் இரண்டு ஒர்க் ஷாப்புகளுக்கு நடுவில் தெரிந்தது. பைக்கை நிறுத்திவிட்டு இருவரும் உள்ளே போனார்கள். பேப்பர் ரோல்கள் உருண்டு கிடக்க காற்றில் அச்சுமையின் வாசனை. கண்ணாடி சுவர்களுக்கு அப்பால் ஆஃப்செட் மிஷின்கள் பேப்பர் ரோலில் எழுத்து விதைகளை விதைத்து இன்னொரு பக்கம் புத்தகங்களாக அறுவடை செய்து கொண்டிருந்தது. கேண்டரில் இருந்த ரிசப்ஷனிஸ்ட் பெண் காக்கி யூனிஃபார்மில் இருந்த கதிரேஷையும் சத்யநாராயணனையும் பார்வையில் வாங்கி தன் பென்சில் புருவங்களை உயர்த்தினாள். எஸ், இங்கே ஜவகர் யாரு? ஜவகர்? எஸ், அப்படி யாரும் இங்கே இல்லையே. இந்த பத்திரிகைக்கு ஆசிரியர் யார்? மேடம் ஜெயலட்சுமி. பத்திரிகை ஆசிரியர் ஒரு பெண்ணா? ஆமாம். பார்க்கணும், ஒரு நிமிஷம்.
ரிசப்ஷனிஸ்ட் பக்கத்தில் இருந்த இன்டர்காம் ரிசீவரை எடுத்து மெல்லிய குரலில் பேசிவிட்டு அவர்களை ஏறிட்டாள். மேடம் வர சொன்னாங்க. நேராக போய் ரெண்டாவது ரூம். போனார்கள். நாற்பது வயதை நெருங்கிக் கொண்டிருந்த ஜெயலட்சுமி இறுகிய முகத்தோடு அவர்களை வரவேற்று உட்கார வைத்துவிட்டு, yes, what can I do என்றாள். சத்யநாராயணன் தன் கையிலிருந்து கடிதத்தை அவளிடம் நீட்டினான். இந்த லெட்டரை முதல்ல படிங்க. ஜெயலட்சுமி வாங்கி படித்தாள். பின் நிமிர்ந்தாள். சரி, உங்களுக்கு என்ன வேணும்? லெட்டரில் இருக்கிற ஃபோன் நம்பர் உங்களோடது தானே? ஆமாம். இந்த ஜவஹர் யார்? நான் தான் என்றாள் ஜெயலட்சுமி.